ஏண்டி அம்மா வீட்டுக்கு போய் அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேன், என்ன தாண்டி பண்ணிட்டு இருக்க?
சாரி மாமா, சாயந்தரம் வந்துடுறேன்.
சாயந்தரம் வரியா? அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, இருந்து பார்த்துட்டு பொறுமையா வா, நானே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன். உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்.
சந்தோஷம் அவளுக்கா உனக்கா?
மாமா, நான் இல்லைன்னா கோழிலாம் என்னய்யா பண்ணும், பாவம்யா.
நீ இருந்தாதாண்டி நாங்க பாவம்.
எனக்கு கோழி நெய் ஒன்று தாண்டி, நான் பார்த்துக்கிறேன்.
ஏண்டா கொழுத்து போன கொப்பரை, அவளும் நாங்களும் ஒண்ணா?
சரி மாமா, நான் அப்புறம் பேசவா?
ஓகேடி, அப்புறம் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி உடம்ப கெடுத்துக்காத, சரியா?
சரி மாமா.
இந்த பொழப்புக்கு எங்களோட சேர்ந்து காட்ட சுத்துறா, நாலு கரையானாவது கிடைக்கும்.
உனக்கு பொண்டாட்டி இல்ல, நீ அப்படிதான் பேசுவ.
புடலங்கா கூட்டுல உப்பு இல்லையா, பொண்டாட்டிய மேய்க்க வக்கு இல்லையா? என்ன தண்ணி கேன தனியா வருது?
தம்பி, ரெண்டு கோழி வேணும், என்ன ரேட்டு வரும்?
ரேட்டான முக்கியம்.
அப்ப ஃப்ரீயா குடுறா.
நல்லா கொடுப்பான் ஃப்ரீயா.
அப்ப ரேட்ட சொல்றா.
ஆயிரம் ரூபா வருண்ணே.
ஆயிரம் ரூபாயா? நான் என்ன அரியலூர் கலெக்டரா இவ்வளோ ரேட்டு சொல்கிற?
அதானே, இவன் அஞ்சு ரூபா கள்ள மிட்டாயில வித்துட்டு இருக்கான்.
நீங்க கலெக்டரா இருந்தாலும் கடல மிட்டாய் வித்தாலும் சரி கருவாடை வித்தாலும்
யோ, நான் எங்கேயா கள்ள மிட்டாய் விற்கிறேன்?
எதுக்கு நாங்களே பரவாயில்லையே.
எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான்.
சரிப்பா, நான் வாங்கிக்கிறேன். கோழி நல்லா தீவனம் சாப்பிடும்ல?
என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க தின்னுட்டு மிச்சமான சோத்தை பிச்சையா போட்டா கூட பிச்சை எடுத்துருவாங்க.
அந்த பிச்சையில வர்ற முட்டையை தானே திங்கிற, அப்ப நீ யாரு?
கோழியெல்லாம் தரமாக இருக்கும்லப்பா?
ஏண்டா தாலி கட்ட போறியா?
தரத்துல தங்கண்ணே, விசுவாசத்துல அடிச்சுக்கவே முடியாது நம்ம கோழியை.
எப்படிப்பா சொல்கிற?
இப்ப என்கிட்ட நீங்க கோழி வாங்கிட்டு போறீங்க, வீட்டுல கொண்டு போய் கூண்டுல விடுவீங்க, காலையில போய் பார்த்தா கோழி இருக்காது, திரும்பி நம்ம பண்ணைக்கே வந்துடும். அவ்வளவு விசுவாசம். இது வரைக்கும் பத்து பேர்ட்ட வித்துருக்கேன், கேட்டு பாருங்க.
ஆமாங்க சாமி.
என்னண்ணே ஒண்ணுமே சொல்லாம போறீங்க? ஆனா கோழி வாங்கிட்டு போங்கண்ணே.
போடா, உன் கோழியை வாங்குறதுக்கு நீ தான்டா எனக்கு ஆயிரம் ரூபா தரணும்.